ப்ரோ உங்களுக்கு பேசினபடி பாக்கெட் ஸ்ப்ரிங் ப்ரோ தெரியுதுங்களா ஸோ உங்களுக்கு தனியாக எடுத்து பண்ணது தான் ஸோ அதுக்கு கீழே ரெண்டு இன்ச்சு சாஃப்ட் வச்சிருக்கேன் என்னென்ன வேலை நேரத்தில் வீடியோ கால் பேசிட்டு இருக்கீங்க பர்சனல் வீடியோ கால் இல்லை நம்ம கம்பெனி நம்பி வெளியூர்ல இருந்து நிறைய பேர் ஆர்டர் கொடுக்குறாங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னோட நேம் கார்த்திக் நான் வந்துட்டு செஞ்சேன் இருக்கேன் அவங்க ஒவ்வொன்றையும் நம்ம எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்றத லைவாக சொல்கிறோன்னு சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சொன்ன ப்ரைஸில் சொன்ன டைமில் எக்ஸாக்டாக டெலிவரி பண்ணிட்டாங்க நம்மளோட சிவானந்தா மேட்ரஸில் ஃபோம்ல ஆரம்பிச்சு காயர் சாஃப்ட் மாடலாக இருக்கட்டும் போனல் ஸ்ப்ரிங் பாக்கெட் ஸ்ப்ரிங் ஆர்த்தோ சாஃப்ட் ஆர்த்தோ மெமரி

நம்மளுடைய சிவானந்தா மேட்ரஸ்ல நம்பி மெத்த எடுக்கிற எல்லாத்துக்குமே ஃபைவ் டு டுவெண்ட்டி இயர்ஸ் மெத்தைகளை பொறுத்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துட்டு வரங்க கார்னர் பூட் பிவிசி எல்லாமே போட்டு நம்மளோட ஓன் வெஹிக்கல்லே உங்களுக்கு சேஃபான முறையில் ஃப்ரீ டெலிவரியாவே நம்ம பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு பேசினபடி பாக்கெட் ஸ்ப்ரிங் ப்ரோ தெரியுதுங்களா ஸோ உங்களுக்கு தனியாக எடுத்து பண்ணது தான் அதுக்கு கீழ ரெண்டு இன்ச்சு சாஃப்ட் வச்சிருக்கேன் அதுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஃப்ளாப் கொடுத்து டைட்டா இருக்கிறதுக்காக லேட்டக்ஸும் கொடுத்துருக்கேன் ப்ரோ தெரியுதுங்களா ஸோ க்ளோஸ் அப்பில் காட்டுற நல்லா பாருங்க என்னென்ன வேலை நேரத்தில் வீடியோ கால் பேசிட்டு இருக்கீங்க இல்லைப்பா பர்சனல் வீடியோ கால் இல்ல நம்ம கம்பெனி நம்பி சிவானந்தா மேட்ரஸ் நம்பி வெளியூர்ல இருந்து நிறைய பேர் ஆர்டர் கொடுக்குறாங்க ஸோ அவங்களுக்கு உள்ள என்ன பொருட்கள் கமிட் பண்ணிருக்கோமோ அதை தான் வச்சு பண்ணுற வெளிப்படைத்தன்மையோடு நம்ம பண்ணி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமைப்பா ஆமாங்க இன்னைக்கு சூழ்நிலையில் ஒரு நல்ல மணியே ஸ்பெண்ட் பண்ணாலும் தரமான மெத்தைகள் நம்மளோட வீட்டுக்கு வருதான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதாங்க அப்படி பார்க்கும் நம்மளோட சிவானந்தா மேட்ரஸ்ல நம்மளுடைய வெளிப்படை தன்மைக்காகவே பல இடங்களை சுத்திட்டு நம்மள நம்பி ஒரு மூணு மெத்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் ஒன்பதுக்கு ஒன்பதுல ஒரு பாக்கெட் ஸ்பிரிங் லேட்டக்ஸ் போட்ட மெத்த மொத்தம் பனிரெண்டு இன்ஜிங்க ஒரு அடி மெத்த அதுல இன்னொரு மெத்தையும் அவங்க கொடுத்துருக்காங்க கீழே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் ராமேட்டில் எல்லாமே வெளிப்படையா காட்டுறோம் கீழே பாக்கெட் ஸ்பிரிங் போட்டிருக்கோம் அதுக்கு கீழே சாப்பிட்டு போட்டுருக்கோம் மேல ரெண்டு இன்ஜி தாய்லாந்து லேட்டக்ஸ் போட்டுருக்கோங்க சோ இன்னொரு மெத்த அடுத்து ரெடி ஆக போகுது இன்னொரு மெத்த அவங்களோட பேரண்ட்ஸ்க்காக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆறு இன்ஜில

உடல் ஹீட் இல்லாம உடல் நலம் சார்ந்து மட்டும் தான் மெத்தைகள் எல்லாமே தயாரிச்சு கொடுத்துட்டு வரோம் ஒரு சின்ன குழந்தைகளுக்கு எந்த மாதிரி மெத்த கொடுக்கணும் பெரியவங்களுக்கு எந்த மாதிரி மெத்த கொடுக்கணும் யங்ஸ்டருக்கு எந்த மாதிரி மெத்த கொடுக்கணும் அப்படின்ற வகையில தான் உடல் நலம் சார்ந்து மெத்தைகள் எல்லாமே தயாரிச்சு கொடுத்துட்டு வரங்க உடல் நலம் அப்படின்னு நம்ம பயன்படுத்துற கிளாத் முத கொண்டு பாருங்க பேம்போ ஆலிவேரா அப்படின்ற மாதிரி உடலுக்கு ஹீட் வராத வகையில தாங்க மேல பயன்படுத்துற ஃபேப்ரிக் முத கொண்டு பயன்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம் லேட்டக்ஸ்ல நிறைய வகைகள் இருந்தாலும் நம்ம பயன்படுத்துற தாய்லாந்து லேட்டக்ஸ் அப்படின்றதுனால இந்த மெத்தையை பயன்படுத்துறவங்களுக்கு உடல் சூடோ முதுகு வலியோ நூறு சதவீதம் வராதுங்க மத்தவங்கள தாண்டி சிவானந்தா மேட்ரஸ்ல

ரொம்ப விலை சொல்லி சொல்லலாம் பட் ஃபுல் ஆட்டக்ஸ்ன்னு சொல்லலாம் ஆனா இந்த ஷீட்டே கண்டிப்பா வெளிப்படை தன்மையை அவங்க காட்ட மாட்டாங்க முழுக்க முழுக்க ஆரஞ்சு ஃபுல் ஆட்டக்ஸ் இயற்கையான ரப்பர் மில்க் இதுக்கு தனிப்பட்ட முறையில் இருபது வருஷம் வாரண்டி நம்மளுடைய சிவானந்த மேட்ரஸ் தரும் ஸோ இந்த மாதிரி மெத்தைகள் எடுக்கும் போது இந்த டைப் ஆஃப் இயற்கையான ரப்பர் மில்க்ல பண்ணக்கூடிய லேட்டக்ஸ் பில்லோவுமே நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம் நம்மளுடைய மேக்கிங் பாருங்க அவ்வளோ தெளிவா இருக்கும் இந்த கஸ்டமருக்கே பாருங்க நாலு இன்சஸ் ரீவாண்டட் போட்டு ஆறு இன்சஸ் லேட்டக்ஸ் போட்டு சேலத்துக்கு ஒரு பெட் ரெடியாயிருக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங் தமிழ்நாட்டில் எங்கேயாவது காட்டுங்க கண்டிப்பாக சொல்றேன் அவ்வளோ குவாலிட்டியாக நாங்க பண்ணி கொடுப்போம் மேலே ஜஸ்ட் குல்டிங் பண்ணவே கிடையாது ஜஸ்ட் ஃபேப்ரிக் மட்டும் தான் போட்டு பினிஷ் பண்ணிருப்பேன் அவ்வளோ பிரீமியமா இருக்குங்க சோ இந்த மாதிரி கஸ்டமைஸ்டா உங்களுக்கு பிடிச்ச இன்சஸ்ல நீளத்துல அகலத்துல எவ்வளவு பெரிய நீள அகலனாலும் பரவாயில்ல உங்களுக்கு ஏற்றாறு போல கஸ்டமைஸ்டா நம்மளுடைய சிவானந்த மேட்டர்ஸ்ல பண்ணி கொடுத்துட்டு வரங்க நீங்க என்ன சைஸ்ல என்ன மாதிரி பிடிச்ச மாதிரி மெத்தைகள் எடுக்க நினைச்சாலும் தாராளமா எடுக்கலாங்க உதாரணத்துக்கு இங்க உள்ள மூணு மெத்தைகளை பாருங்க இந்த மெத்தை பாத்தீங்கன்னா ஒன்பதுக்கு ஒன்பதுல பாக்கெட் ஸ்பிரிங் போட்டு லேட்டக்ஸ் போட்டு க்ளோஸ் பண்ணிருக்கு அதே மாதிரி இன்னொரு மாடல் ரெடி ஆயிட்டு இருக்கு இங்க பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒன்பதுக்கு ஒன்பதுல ஃபுல் அண்ட் ஃபுல் தாய்லாந்து லேட்டக்ஸ் போட்டு க்ளோஸ் பண்ணிருக்கீங்க இந்த மாதிரி கஸ்டமைஸ்டாவும் உங்களோட விருப்பப்படியும் நம்மளோட மெத்தைகளை தயாரிச்சுட்டு கொடுத்துட்டு வரங்க நம்மளுடைய சிவானந்தா மேட்ரஸ்ல நம்பி மெத்தை எடுக்கிற எல்லாத்துக்குமே ஃபைவ் டு டுவெண்டி இயர்ஸ் மெத்தைகளை பொறுத்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துட்டு வருங்க எப்படி சாத்தியம் கேட்டிங்கன்னா குவாலிட்டியான ரா மெட்டீரியல் பயன்படுத்தினாலும் அந்த ரா மெட்டீரியலை தான் உள்ள வச்சு ஸ்டிச் பண்ற வெளிப்படை தன்மையை காட்டுறது மூலயமாவும் உங்களுக்கு அந்த ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியை எங்களால் தர முடியுதுங்க வீடியோட ஆரம்பத்தில் பார்த்தபடி அதே கஸ்டமருக்கு மூணு அன்சைஸ் மேட்ரஸஸ்மே பக்காவ ரெடி ஆயிடுச்சு

அது எல்லாமே சரி ஓகே அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலா வெறும் பிசினஸ் மட்டும் பண்ணாமல் ஆக்சுவலா அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை உருவாக்குனாங்க அதனால மட்டுமே நான் உங்களுக்கு கொடுத்தேன் சொன்னது சொன்ன மாதிரி ஆக்சுவல் சொன்ன ப்ரைஸ்ல சொன்ன டைம்ல எக்ஸாக்ட்டா டெலிவரி பண்ணிட்டாங்க டைமிங்ஸ் பார்க்காம லேட் நைட்ல கூட எனக்கு டெலிவரி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க ஸோ ஒரு மெத்தை தயாரிக்கிறதுல ஆரம்பிச்சு ஒருத்தவங்க வீட்டுக்கு எவ்வளோ தூரம் சேஃபாக கொடுத்தத கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க இந்த மெத்த மட்டும் இல்லைங்க நீங்க கொடுக்குற ஒரு சிறிய மெத்தை இருக்கட்டும் பெரிய மெத்தையா இருக்கட்டும் என்ன கைண்ட் ஆஃப் ஆர்டர் கிடச்சாலுமே சரி உங்களுக்கு சரியான முறையில் நம்மளுடைய சிவானந்த மேட்ச்சில மெத்தைகளை தயாரித்து கொடுத்துடலாம் சோ உங்களோட உடலம் சார்ந்து உங்களோட வெயிட் சார்ந்து சரியான முறையில் சஜஸ்ட் பண்ணி உங்க வீடு வர சரியான முறையில் மெத்தைகளை தயாரித்து டெலிவரி பண்ணிடலாம்